கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு சீரீஸில், அதாவது யாக்கோபு பதான் அராமிலிருந்து எப்ரோனுக்கு எப்படி பிரயாணம் பண்ணினார் என்கிறதான சீரீஸில் நம்ம மூன்று எபிசோட்ஸாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருகிறோம். பாருங்க, அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் அதன் மூன்றாம் வசனம். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றார். பாருங்க, கர்த்தர் சொல்றார், யாக்கோபு உன் கூட நான் இருப்பேன், நீ தைரியமாய் நீ அடிமைப்பட்டிருக்கிறதான பதான் அராம் என்கிற இந்த தேசத்தை விட்டு பிதாவின் தேசமாகிய உனக்கு சுதந்திரமாகிய அந்த எப்ரோனுக்கு புறப்பட்டு போ என்று சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல பதான் அராம் என்கிற இந்த உலக வாழ்க்கையின் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு பிதாவின் வீடாகிய அந்த எப்ரோனாகிய அந்த பரம தேசத்திற்கு, பரலோக தேசத்திற்கு நேராக நம்ம கடந்து போக வேண்டும் என்று சொல்லி தேவன் இன்றைக்கு நமக்கும் ஒரு அழைப்பு கொடுத்து நம்மை பார்த்தும் சொல்லுகிறார், இந்த பாதையில நீ பயப்படாத, நான் உன்னுடனே கூட இருப்பேன். நீ இந்த பதான் அராமை விட்டு தகப்பன் தேசமாகிய எப்ரோனுக்கு போகும் வரையிலும் உன்னோட கூட நான் இருந்து உன்னை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கூட வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகையால் எப்படி இந்த பதான் அராம் என்கிற இந்த உலகத்தின் கம்ஃபர்ட் ஜோன்ஸ் எல்லாவற்றையும் விட்டுட்டு பிதாவின் வீடாகிய எப்ரோனுக்கு நேராக, அந்த பரம தேசத்திற்கு நேராக நம்ம கடந்து செல்லுவது, அதற்கு தான் நம்ம சொன்னோம், எப்ரோனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு யோசுவா பதினான்கு பதினான்கின் படி நமக்குள்ள உத்தமம் அவசியம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த உத்தம குணம் நமக்குள்ள உண்டாக இந்த எப்ரோனுக்கு நேராக நம்ம பிரயாணம் பண்ண நம்ம என்னென்ன காரியங்கள் செய்யணும், என்னென்ன மாற்றங்கள் நமக்குள்ள உண்டாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, யாக்கோபின் வாழ்க்கையில யாக்கோபு அதே போல பதான் அராமிலிருந்து எப்ரோனுக்கு போகும்போது என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அனுபவங்கள் யாக்கோபுக்கு உண்டாச்சோ அப்படிப்பட்ட அனுபவங்கள் நமக்கும் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஒரு மூன்று அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். லாஸ்ட் டூ எபிசோட்ஸ்ல ரெண்டு அனுபவங்களை பார்த்து முடித்துட்டோம். ஸோ முதலாவது அனுபவம் என்ன? கீலேயாத்தின் அனுபவம். கீலேயாத்தின் அனுபவம் என்பது சட்டப்பூர்வமா யாக்கோபு லாபானை விட்டு பிரிகிறதான அனுபவம். அதே போல சட்டப்பூர்வமாய் நாம இந்த பூமியை விட்டு பிரிந்து பரலோக தேவனோட இணைகிறதற்காக செய்கிற ஞானஸ்தான உடன்படிக்கையை அது குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது பெனியலின் அனுபவம் யாக்கோபுக்கு உண்டாச்சுன்னு பார்க்கிறோம். தேவனை முகமுகமாக தரிசிக்கிற அனுபவம், தேவனோடு தனித்திருக்கிற அனுபவம், தேவனோடு தனித்திருந்து வாழ்க்கை மாற்றப்படுகிறதான அனுபவம்.
இந்த அனுபவம் உங்களுக்கும் எனக்கும் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ரெண்டாவதாக பார்த்தோம். இன்றைக்கு பெத்தேலின் அனுபவம் என்கிற மூன்றாவது அனுபவத்தை நம்ம பார்த்து இந்த சீரீஸை முடிக்க போகிறோம். பாருங்க, நான் உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தினுடைய முதல் வசனம். தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடிப்போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். பாருங்க, இப்பொழுது தேவன் என்ன பண்ணுகிறார்? யாக்கோபை அழைக்கிறார். பெத்தேல் என்கிறதான இடத்திற்கு அழைக்கிறார். உங்களுக்கு தெரியும், நீங்க வாசித்திருப்பீங்க, இந்த யாக்கோபு தன் சகோதரனாகிய ஏசாவுக்கு பயந்து இருபது வருடங்களுக்கு முன்னாடி தன் தகப்பன் வீட்டிலிருந்து தன் மாமன் வீடாகிய அந்த பதான் அராம் என்கிற தேசத்திற்கு போகும்போது போற வழியில அந்த முதல் நாள் பொழுது சாயும் பொழுது கல்லை எடுத்து தலைக்கு தலையணை போல வைத்து கொண்டு தனிமையில யாக்கோபு படுத்திருக்கும் பொழுது அந்த இடத்துல தேவன் யாக்கோபை சந்திக்கும்படி வருகிறார். யாக்கோபுக்கு தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதும் அந்த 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 ஏணியின் உச்சியில நின்று தேவன் பேசுகிறதுமான காரியங்கள் எல்லாம் காட்டப்படுகிறது. அப்போ அந்த இடத்தை யாக்கோபு பார்க்கிறார். தேவன் இங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்திற்கு பெத்தேல் என்று யாக்கோபு பேர் வைக்கிறார். பெத்தேல் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? பெத் அப்படின்னா வீடு அப்படின்னு அர்த்தங்க. ஏல் அப்படின்னா எலோஹிம், அந்த எகோவா தேவனை அது குறிக்கிறது, தேவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ பெத்தேல் அப்படின்னா தேவனுடைய வீடு அப்படின்னு அர்த்தங்க. அப்போ யாக்கோபு தான் அந்த இடத்திற்கு பெத்தேல் என்று பேர் வைக்கிறார். அதற்கு முன்பதாக அந்த இடத்திற்கு லூஸ் என்கிற பேர் உண்டு. பட் இப்போ யாக்கோபு தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதும் தேவனை சந்திக்கிறதுமான இடமாக இந்த இடம் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி அதற்கு பெத்தேல் என்று பேர் வைத்திருந்தார். இப்போ அந்த இடத்துல அவர் ஒரு தூணையும் வைத்து அவர் சொல்லியிருந்தார், நான் நல்லபடியா இந்த பதான் அராமைக்கு போய் அங்கேருந்து ரிட்டர்ன் நான் என் ஊருக்கு வரும் பொழுது நான் நிறுத்தின இந்த தூணுக்கு வந்து நான் நன்றி செலுத்தும்படி மறுபடியும் இந்த இடத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருந்தார்னா, யாக்கோபு அந்த இடத்துல கர்த்தருக்காக ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். இப்போ கர்த்தர் என்ன பண்ணுகிறார்னா, யாக்கோபு ரிட்டர்ன் வரும்பொழுது அதே பெத்தேல் என்கிற இடத்திற்கு யாக்கோபை அழைக்கிறார். இந்த சம்பவங்கள் நடப்பதற்கு முன்பதாக, அந்த பெத்தேலுக்கு தேவன் யாக்கோபை அழைப்பதற்கு முன்பதாக ஒரு காரியம் நடக்கிறதை நீங்க பார்க்க முடியும். என்ன நடக்குது அப்படின்னா, யாக்கோபுக்கு மொத்தம் பன்னிரெண்டு குமாரர்கள், ஒரு குமாரத்தி இருக்கிறாங்க. அந்த ஒரு குமாரத்திக்கு பேர் வந்து தீனாள். இப்போ இந்த தீனாள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சிகேம் என்கிற ஊர்ல வந்து தங்கி இருக்கும் பொழுது அந்த ஊரை சுற்றி பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி போறாங்க. அவங்க போய் சுற்றி பார்த்து வரும் பொழுது அந்த சீகேமின் பிரபு என்ன பண்றான்னா, தீனாள் மேல ஆசைப்பட்டு அவளை வந்து ஆஹ், தவறாய் அவன் நடத்தி விடுகிறான். இந்த காரியத்தை தெரிந்ததும் யாக்கோபு என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே தவித்து கொண்டு நிற்கும் பொழுது அந்த தீனாளின் சகோதரர்களாகிய சிமியோன், லேவி இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் வன்மமாய் பழி வாங்கும்படி சில யோசனைகள் செய்து அந்த சீகேமின் மனுஷர்கள் எல்லாரையும் கொன்று போடுறாங்க. இப்ப தீனாளின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறிவிட்டது. யாக்கோபுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய வருத்தம். இப்ப அந்த வருத்தம் மாத்திரம் இல்ல, சீகேமின் மனுஷர்கள் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் சீகேமை சுற்றி இருக்கிற ஊர்கள்ல இந்த சீகேமின் மனுஷர்களுக்கு சொந்தக்காரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ யாக்கோபின் குடும்பத்துக்கு விரோதமாக திரும்பி யாக்கோபின் குடும்பத்தை கொன்று போடுவாங்க. இப்போ யாக்கோபு ஒரு சொற்ப ஜனமா ஒரு சின்ன டீமா என்ன பண்றாரு அப்படின்னா புறப்பட்டு வந்து அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறார். இப்போ யாக்கோபுக்கு ரொம்ப பயம், ஐயோ நான் ஒரு சின்ன கூட்டமா இருக்கிறேன், இந்த சீகேமின் மனுஷருக்கு சொந்தமான ச-, சுற்றி இருக்கிற மற்ற ஊரார் வந்து என்னை கொன்று போட்டுட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யாக்கோபுக்குள்ள பயம் அதிகரித்து விட்டது. இப்பொழுதுதான் தேவன் என்ன சொல்றாருன்னா யாக்கோபை பார்த்து, யாக்கோபு நீ இனி சீகேம்ல இருக்க வேண்டியதில்லை, நீ எனக்கு சொன்னியே நான் மறுபடியும் இந்த பெத்தேலுக்கு வருவேன் கர்த்தரை தொழுது கொள்வதற்குன்னு சொல்லி, அந்த பெத்தேலுக்கு வந்து என்னை தொழுது கொள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் யாக்கோபை அழைக்கிறார். உடனே யாக்கோபு என்ன பண்றாரு தெரியுங்களா? பெத்தேலுக்கு புறப்பட்டு போகிறதை பார்க்கிறோம். பாருங்க, பெத்தேலுக்கு அழைத்து கர்த்தர் அங்க என்ன சொல்றாருன்னா தனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டும்படி சொல்லுகிறார். இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், பெத்தேல் அப்படின்னா தேவனுடைய வீடு அப்படின்னு அர்த்தம்னு. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நமக்குள்ள கீலேயாத்தின் அனுபவம் உண்டாகணும், பெனியேலின் அனுபவம் உண்டாகணும், அடுத்து இந்த பெத்தேலின் அனுபவம் உண்டாகணும். அது என்ன பெத்தேலின் அனுபவம்? நம்ம எங்க பெத்தேலை தேடி போவது? உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது பெத்தேல். எதுங்க தேவனுடைய வீடு? நாம் போய் அவரை ஆராதிக்கிற நம்முடைய சபை தான் பெத்தேல். தேவனுடைய வீடாக தேவன் அதை இந்த பூமியில பார்க்கிறார். இப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தர் நம்மளை ரட்சித்து நமக்கு தரிசனமாகி நம்மை நடத்தி கொண்டு வருகிற பாதைகளுக்கெல்லாம் அவருக்கு நன்றி செலுத்தும்படி அந்த தேவனுடைய வீட்டிற்கு நம்ம போகணும். பாருங்க, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கர்த்தரை ஆராதிக்கிற நாள். இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்க கூடாது அப்படின்னா, இந்த நாள்ல அசதியாய் வீடுகளில் உட்கார்ந்து கொண்டு இருக்க கூடாது. நான் ஆன்லைன் சர்வீஸ் அட்டன் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு இருக்க கூடாது. பாருங்க, நம்ம கர்த்தர் நமக்கு செய்த ஏராளமான நன்மைகளை நினைத்து, யாக்கோபை எதுக்கு கர்த்தர் பெத்தேலுக்கு அழைக்கிறார் தெரியுமா? யாக்கோபு, இந்த இருபது வருட காலமாய் நான் உன்னை நடத்திட்டேன், நீ இப்ப என் சமூகத்துக்கு வந்து பலிபீடம் கட்டு அப்படின்றாரு. இப்ப பாருங்க, நித்தம் நம்ம நம்ம பூமியில பிறந்த நாள் முதற்கொண்டு இன்னி வரைக்கும் யோசித்து பாருங்களேன், கர்த்தர் நம்மை நடத்தலைன்னா நம்ம இன்றைக்கு ஜீவனோடு இருந்திருக்க முடியுமா? இன்றைக்கு இவ்வளோ கம்ஃபர்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில இருந்திருக்குமா? நம்மளை இவ்வளோ அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறாரே, அதற்கெல்லாம் அவருக்கு நன்றி செலுத்தும்படி பெத்தேலாகிய அந்த தேவனுடைய வீட்டிற்கு, சபைக்கு நம்ம போய் அங்கே அவருக்கு பலிபீடம் கட்ட வேண்டும். பலிபீடம் கட்டுவதென்றால் நம்ம அவருக்கு துதி செலுத்தி அவரை ஆராதித்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். பாருங்க, இந்த பெத்தேலுக்கு வான்னு மட்டும் தான் தேவன் சொன்னார். ஆனா யாக்கோபு அங்க ஞானமாய் ஒரு காரியத்தை செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். நான் உங்களுக்காக ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தினுடைய ரெண்டு, மூன்று, நான்கு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். மூணாம் வசனம், நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்திற்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோட கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். பாருங்க, இப்பொழுது நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாக்கோபிடத்தில் கொடுத்தார்கள். யாக்கோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான். பாருங்க, இப்போ யாக்கோபு என்ன பண்றாரு? கர்த்தருடைய வார்த்தையின்படி தன் குடும்பத்தாரை பெத்தேலுக்கு அழைத்து கொண்டு போவதற்கு முன்பதாக அந்த தன் குடும்பத்தார் கையில இருந்த தேவனுக்கு பிரியமில்லாத அந்நியமான காரியங்கள், அந்நிய தெய்வங்கள், அப்புறமா அவங்க வைத்து கொண்டிருந்த தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க கொடுத்துருங்க, நமக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தன் வீட்டுக்குள்ள தன் குடும்பத்திற்குள்ள ஒரு சுத்திகரிப்பை யாக்கோபு செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை இங்க புரிய வைக்க விரும்புகிறேன். அது என்னன்னா, இந்த அந்நிய தெய்வங்கள்லாம் எப்பொழுது யாக்கோபு கிட்ட வந்துச்சு தெரியுங்களா? இந்த கர்த்தருக்கு பிரியமில்லாத இந்த தேவையில்லாத காரியங்கள் இருக்கே, அந்த அந்த அதெல்லாம் எப்போ யாக்கோபு கிட்ட வந்துச்சு அப்படின்னா, எப்போ யாக்கோபு பதான் அராமை விட்டு புறப்பட்டாரோ அப்பொழுதே அவர் வீட்டுல அதெல்லாம் வந்துருச்சு. எப்படி? ராகேல் தன் தகப்பனுடைய சொரூபங்களை எல்லாம் என்ன பண்ணா அப்படின்னா எடுத்து வைத்து கொண்டா. அதை நீங்க பார்க்க முடியும். அதுக்காக தான் லாபான் பின்தொடர்ந்து வரும்பொழுது சண்டை போட்டாருன்னு கூட நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்க, இப்போ இந்த சொரூபங்களை எல்லாம் அன்னைக்கு ஒருவேளை யாக்கோபுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா லாபான் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் யாக்கோபு கண்டிப்பா என்றாகிலும் ஒரு நாள் ராகேல் அவைகளையெல்லாம் வைத்து வணங்கி கொண்டிருக்கிறதை பார்த்திருப்பார். கண்டிப்பா ராகேல் அவ மாத்திரம் வணங்கியிருக்க மாட்டா, அவளோட கூட கொண்டு வந்த வேலைக்காரிகள் அவங்கெல்லாம் கூட அப்படியே அந்த தெய்வங்களை வணங்கி அதற்கான ஆராதனைகளை செய்து கொண்டிருக்கிறதை யாக்கோபு நோட் பண்ணியிருப்பார். ஆனாலும் கூட யாக்கோபு கண்டும் காணான காணாதது போல அவைகளெல்லாம் விட்டு வைத்திருந்தார். சரி ஓகே போட்டோம், சரி பார்த்துக்கலாம், நம்ம சொல்லலாம், சரி ஓகே அவளையும் நம்ம ஒரே அடியா ஸ்ட்ரெஸ் பண்ண முடியாது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவளை மாற்றணும், இப்படி ஏதோ யோசித்து யாக்கோபு என்ன பண்றாருன்னா தன் மனைவி கிட்ட, தன்னிடத்துல இருக்கிறவங்க கிட்ட சொல்லவே இல்லை. என்ன சொல்லல? நம்ம இஸ்ரவேலின் தேவனை நம்பி போறோம், உங்களுக்கு இந்த அந்நிய தெய்வங்கள் வேண்டாம், இந்த தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் வேண்டாம், அவைகளெல்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லி யாக்கோபுக்கு சொல்லுவதற்கு எண்ணமே இல்லை. ஆனா என்றைக்கு பெத்தேலுக்கு போகணும்னு யாக்கோபு தீர்மானம் பண்ணுகிறாரோ, என்றைக்கு தேவன் யாக்கோபை பெத்தேலுக்கு அழைத்தாரோ, என்றைக்கு யாக்கோபின் வாழ்க்கையில அந்த தீனாளுக்கு மிகப்பெரிய ஆபத்து நேரிட்டதை யாக்கோபு பார்த்தாரோ, அப்பொழுது புரிந்து கொண்டார், என் என் பா தேவனுடைய பாதுகாப்பு என் கூடவே இருந்துச்சு, ஆனா திடீர்னு அந்த பாதுகாப்பு விலகுனது போல என் மகளுக்கு இவ்வளோ பெரிய நாச மோசம் நேரிட்டதற்கு காரணம் என்ன? அந்த தேவ பாதுகாப்பையும் மீறி என் குடும்பத்துல பிரச்சனை வர்றதுக்கு காரணம் அந்த தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் என் குடும்பத்துல நான் வச்சிட்டு இருக்கேன்றதை யாக்கோபு புரிஞ்சுக்கிட்டார். உடனே பெத்தேலுக்கு போறதுக்கு முன்னாடி அவர் சொல்றார், உங்ககிட்ட இருக்கிறதான அந்த அந்நியமான தெய்வங்களை எல்லாம் நீங்க கொடுங்க, உங்களை சுத்தம் பண்ணி கொள்ளுங்க, உங்க வஸ்திரங்களை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, அவங்க அந்த தெய்வங்களை மாத்திரமல்ல தங்கள் காதணிகளையும் யாக்கோபினிடத்துல கொடுத்தார்களாம். அப்போ ஒருவேளை அதுலயும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருந்திருக்க கூடும். அவைகளை எல்லாம் யாக்கோபு என்ன பண்றாரு, அந்த சீகேம் ஊரை விட்டு புறப்படுவதற்கு முன்னாடி ஒரு கர்வாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ தேவனுடைய வீடாகிய பெத்தேலுக்கு போறதுக்கு முன்னாடி யாக்கோபு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் தன் வீட்டுல என்னென்ன இருக்குன்றதை பார்த்து அவைகளை எல்லாம் குழி தோண்டி புதைச்சி போட்டுட்டு அதன் பின்பு தன் வீட்டை சுத்திகரித்து கொண்டு தேவ சமூகத்துக்கு போகிறதை நீங்களும் நானும் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ நீங்களும் நானும் எப்படி தேவனுடைய வீட்டுக்கு போகணும், எப்படி சபைக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கணும்? நம்மிடத்துல காணப்படுகிற கர்த்தருக்கு பிரியமில்லாத குணாதிசயங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத சுபாவங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஒருவேளை அது பொருளாக இருக்கலாம், அது கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில வந்த பணமாக இருக்கலாம், இல்லை கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில வந்து ஏதாவது சொத்துக்களாக இருக்கலாம், இல்லை கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில நமக்குள்ள ஒட்டி கொண்டிருக்கிற நம்முடைய சுபாவங்களாக அது இருக்கலாம். அது என்னவா வேணுமானாலும் இருக்கலாம். நம்ம தேவனுடைய வீட்டுக்கு போய் அவருக்கு பலிபீடம் கட்டி அவரை தொழுது கொள்ளணும்னா, நன்றி செலுத்தி அவரை அவரை தொழுது கொள்ளணும் அப்படின்னா நாம நம்மை நம்ம வீட்டையும் சுத்திகரித்தே ஆகணும். அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை வீட்டுக்குள்ள வைத்துக்கொண்டு அவரை நம்ம துதிக்கும் பொழுது முழுமையான பாதுகாப்பு நமக்கு உண்டாகாது என்பதை தெரிந்து கொள்ளணும். பாருங்க, கர்த்தர் யாக்கோபுக்கு சொன்னார், இந்த பிரயாணத்துல நீ பயப்படாத, நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த பிரயாணத்துலதான் தீனாள் அப்படி கற்பழிக்கப்பட்டு அவருடைய வாழ்க்கை நாசமாக்கப்பட்டதை பார்க்க முடியும். அந்த டைம் கர்த்தர் எங்க போனார்? ஏன் கர்த்தர் அந்த தீனாளின் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்காக அங்க வரவே இல்லை? ஏன் தெரியுங்களா? யாக்கோபுக்கு புரிஞ்சிருச்சு பாருங்க. யாக்கோபு கர்த்தரை பார்த்து, ஏன் ஆண்டவரே நீங்க தான் என் கூட வரேன்னு சொன்னீங்க, இப்ப என் மகள் இப்படி சீரழிக்கப்பட்டு கிடக்கிறதுக்கு காரணம் யாரு? நீங்க சப்போர்ட் பண்ண வந்திருக்க கூடாதான்னு சண்டை போடல.
யாக்கோபுக்கு விஷயம் தெரியுது, இந்த தப்புக்கு காரணம் கர்த்தருக்கு பிரியம் இல்லாம என் குடும்பத்துல நடக்கிற எல்லா அக்கிரமங்களையும் நான் கண்டும் காணாம இருந்தது தான் யாக்கோபு புரிஞ்சுக்கிட்டார். அவர் கர்த்தரை பார்த்து கொஸ்டின் பண்ணல, தன்னை பார்த்து தன் வாழ்க்கையில எதை திருத்தி கொள்ள முடியுமோ அதை திருத்தி கொண்டார். ஒருவேளை நீங்க கேட்கலாம், நான் கர்த்தருக்காக இவ்வளோ வைராக்கியமா நான் வரேன், கர்த்தருக்காக நான் எவ்வளோ காரியங்களை செய்கிறேன், ஆனால் என் குடும்பத்தில் பிரச்சனைகளை நான் ஏன் பார்க்கணும்? ஏன் கர்த்தர் எனக்காக மிராக்கள் செய்யக்கூடாதா? இந்த பிரச்சனைகளை என் வாழ்க்கையிலேருந்து மாற்றக்கூடாதா? அப்படி நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸை ரைஸ் பண்ணலாம். ஆனால் அதற்கு முன்பாக யாக்கோபு செய்தது போல நீங்களும் செய்யணும். நீங்கள் ஆராய்ச்சி செய்து பாருங்கள். ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத ஏதோ காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டாருக்குள்ள, உங்கள் சுபாவங்களுக்குள்ள இருக்கிறத நீங்கள் கண்டும் காணாமல் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. சிலருடைய வீட்டில் அவங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்க அதில் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நல்லா ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போய் காலாகாலமாக தேவனை தொழுது கொள்ளுகிற குடும்பங்களுக்குள்ளவே பாருங்க, யாக்கோபு அங்க பதான் அராம்ல இருந்து புறப்பட்டு ரொம்ப நாட்கள் ஆகி போச்சு. இன்னும் யாக்கோபின் குடும்பத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் இருந்து கொண்டே இருக்கிறது. அது தேவ பாதுகாப்பையே எடுத்துருச்சு பாருங்களேன். எவ்வளவு பெரிய ஆபத்தை யாக்கோபுக்கு ஒரே மகள் அப்படி அப்படி அநியாயமாய் கொடுக்கப்படுவதற்கு ரீசன் ஆயிடுச்சு பாருங்க. அப்போ நாம இந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரட்சிக்கப்பட்டு எவ்வளவு வருஷங்கள் ஆயிருந்தாலும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இன்னும் நம்ம வீட்டுல நம்ம சுபாவத்துக்குள்ள இருக்கு அப்படின்னா கண்டிப்பா தேவ பாதுகாப்பை அது விலக்கும், கண்டிப்பா ஆபத்துகளை அது கொண்டு வரும். எனவே நம்ம அதற்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்படி இப்பொழுது இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் பெத்தேலுக்கு அழைக்கிறார், தேவனுடைய வீட்டிற்கு அழைக்கிறார், பலிபீடம் கட்டும்படி. அப்ப நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? சபைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு விசையாய் வீட்டிலேயே நம்மை சுத்திகரித்து கொள்ளணும். ஏதாவது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை வீட்டில் வச்சிருக்கனா வீட்டை விட்டு அப்புறப்படுத்துங்க. ஏதாவது உங்க சுபாவத்துக்குள்ள வச்சிருக்கீங்களா, உங்க சுபாவத்தை விட்டு அப்புறப்படுத்துங்க. சுபாவத்திலிருந்து அப்புறப்படுத்துறதுக்கு கண்டிப்பா கிருபை தேவை. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, என் கேரக்டர்ல இருக்கிற இந்த காரியத்தை எடுத்து போடுங்கன்னு சொல்லி எடுத்து போட ஒரு தீர்மானம் பண்ணுங்க. நீங்க நீங்க டெசிஷன் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு உதவி கிடைக்கிறத தேவ சமூகத்தை நீங்க பார்க்க முடியும். அப்ப பாருங்க, இப்போ இந்த மாதிரி யாக்கோபு அதையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு பெத்தேலுக்கு போனப்போ என்ன நடந்துச்சு தெரியுங்களா? ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து பத்துல வாசிக்கிறோம். இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பேரிட்டார். அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டுலேயே இதே வசனத்தை கர்த்தர் சொல்லிட்டார். ஆனா அங்க என்ன சொல்றாருன்னா, நீ இனி இஸ்ரவேல்னு சொல்லப்படுவ அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்றாரு. ஆனா அந்த இஸ்ரவேல்னு சொல்லப்படுவன்ற வார்த்தை எப்பொழுது முழுமையாக யாக்கோபின் வாழ்க்கையில நிறைவேறுது அப்படின்னா, எப்பொழுது யாக்கோபு தன்னை சுத்திகரித்து கொண்டு தேவ சமூகத்துக்கு போனாரோ, தன் குடும்பத்தை சுத்திகரித்தாரோ, அப்பொழுதுதான் நிறைவேறினது. அப்போ உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில நிறைய வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கை இப்படி மாற்ற போகிறேன், உன் ஃபியூச்சர் இப்படி இருக்க போகுது, நிறைய சொல்லி இருக்கிறார். எல்லாமே வந்து நிறைவேறணும். எப்பொழுது நிறைவேறும் தெரியுங்களா? எப்பொழுது நாம நம்மையே சுத்திகரித்து கொண்டு தேவ சமூகத்துக்கு போய் அவருக்கு நன்றி செலுத்தும்படி உட்காருகிறோமோ அப்பொழுது அவர் நம்ம வாழ்க்கையில கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறுகிறது நீங்க பார்க்க முடியும்.
பாருங்க, பத்து குஷ்டரோகியில ஒருத்தன் நன்றி சொல்றதுக்காக இயேசு கிட்ட வரும்பொழுது அவனுக்கு மாத்திரம் அந்த பரிபூர்ண சுகம் கிடைக்குது. மற்ற ஒன்பது பேருக்கும் சுகம் கிடைக்கிறது, இவனுக்கு பரிபூர்ண சுகம். ஒன்பது பேருக்கும் குஷ்டரோகம் நீங்குகிறது, இவனுக்கு குஷ்டரோகம் நீங்கினது மாத்திரமல்ல, அந்த குஷ்டரோகம் வந்ததுனால அவன் சரீரத்துல இழந்த உறுப்புகளையும் ஆரோக்கிய நன்மைகள் எல்லாவற்றையும் மறுபடியும் பெற்றுக்கொள்கிறான். முழுமையான டெலிவரன்ஸ் அவனுக்கு கிடைக்கிறத நீங்க பார்க்க முடியும். அதே போல யாக்கோபுக்கும் தேவ சமூகத்துல போய் அந்த யாப்போக்கு ஆற்றங்கரையில அந்த பெனியேலின் அனுபவம் உண்டாக காத்திருந்த போது அவனுக்கு பேர் மாற்றப்படும்னு கர்த்தர் சொல்லிட்டார். ஆனா அந்த முழுமையான பேர் மாற்றுதல் எப்பொழுது நடக்குது அப்படின்னா, தேவ சமூகத்துல நன்றி செலுத்தும்படி போய் யாக்கோபு உட்கார்ந்த பொழுதுதான் நடக்கிறது. அது மட்டுமா, அதோட கூட அந்த ஹெப்ரோன் என்கிற இடத்தை யாக்கோபு ரீச் பண்றார் பாருங்களேன். அதே ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஏழு வாசிக்கிறோம். பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்தில் வந்தான். அது ஆபிரகாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த எப்ரோன் என்னும் ஊர். பாருங்க, எவ்வளவு அற்புதமாய் தேவன் யாக்கோப அந்த பதான் அராமிலிருந்து எப்ரோனுக்கு கொண்டு வந்துட்டார் பாத்தீங்களா. மூன்று அனுபவங்கள். கீலேயாத்தின் அனுபவம், சட்டப்பூர்வமாக இனிமே எனக்கும் இந்த உலகத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஆண்டவரோட ஞானஸ்தான உடன்படிக்கை செய்யணும். பெனியேலின் அனுபவம், யாரோடவாவது மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா அது எல்லாம் ஒப்புரவாக்கிட்டு தேவ சமூகத்தை தனித்து காத்திருந்து தேவனால் தொடப்படுகிற, தேவனுடைய வார்த்தையினால் தேற்றப்படுகிற, ஆண்டவரை தரிசிக்கிற அந்த அனுபவத்துக்கு நேராக கடந்து போகணும். பெத்தேலின் அனுபவம், நம்ம வாழ்க்கையை சுத்திகரித்து கொண்டு தேவனுடைய வீடாகிய சபைக்கு போய் அங்க தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்தி அவருக்காக காத்திருக்கணும். இதை மாத்திரம் ரொட்டீனா ரெகுலரா ஞானஸ்தானத்தை ஒரு முறை எடுத்து அந்த உடன்படிக்கையை ஒவ்வொரு நாளும் நினைவு கூறணும். பெனியேலின் அனுபவம் அனுதினமும் உண்டாகணும், பெத்தேலின் அனுபவமும் அனுதினமும் உண்டாகணும். நம்ம ஆராதனைக்குன்னு மட்டும் இல்லை, சபைக்கு போக வாய்ப்பு கிடைக்கிற அத்தனை தருணங்களையும் நம்மை சுத்திகரித்து கொண்டு சபையில போய் நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்தணும். இந்த அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னா நம்ம அந்த எப்ரோனுக்கு போய் சேர்ந்துருவோம். நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறத நம்ம கண்கள் காணும். பாருங்க, யூதாவுல ஒரு வசனம் வாசிக்கிறோம். யூதா ஒன்று, அந்த யூதாவின் புத்தகம் ஒரு அதிகாரம் தான் கொண்டது. அதுல இருபத்தி நான்காம் வசனம், வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்துல மிகுந்த மகிழ்ச்சியோட உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் அவர் வல்லமையுள்ளவர். நிச்சயமாய் இந்த பாதையில உங்களை வழுவாம காத்து மாசற்றவர்களாய் அந்த எப்ரோனாகிய பரம தேசத்துல கொண்டு வந்து உங்களை நிறுத்த அவர் வல்லமையுள்ளவர். நம்ம என்ன செய்யக்கூடாது? அவரை விட்டு தூரம் போய் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம வாழ்க்கையில வைத்துக்கொண்டு அப்புறம் அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லைன்னு சொல்லக்கூடாது. நாம அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்வோமானா இந்த கீலேயாத்தின் அனுபவம், பெனியேலின் அனுபவம், பெத்தேலின் அனுபவம் உங்க வாழ்க்கையில உண்டாகும் அப்படின்னா அந்த பரம கானானுக்கு நிச்சயமாய் போய் சேருவீங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளுக்கு எங்களை சப்மிட் பண்றோம். ஆண்டவரே அப்பா, இந்த வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையில அப்படியே நிறைவேறட்டும். பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அனுதினம் பிதாவுக்கு பிரியமானதை செய்ய எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.